கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஒரு வசன தியானத்தை ரெண்டு கொரிந்தியரின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்து சேர்ந்தது ஒரு வசனம், அதை நாம் வாசிக்கிறோம். கிறிஸ்துவினுடைய அன்பு எங்களை நெருக்கி ஏவுகிறது, ஏனென்றால் எல்லாருக்காகவும் ஒருவரே மரித்திருக்க எல்லாரும் மரித்தவர்கள் என்றும் பிழைத்திருக்கிறவர்கள் இனி தங்களுக்கென்று பிழைத்திராமல் தங்களுக்காக மரித்து எழுந்தவருக்கென்று பிழைத்திருக்கும்படி அவர் எல்லாருக்காகவும் மரித்தார் என்று நிதானிக்கிறோம். அருமையான தேவஜனமே, இங்கே ரெண்டு இந்த வேத வசனங்கள் ஒரு முக்கியமான ஒரு பாயிண்டை நமக்கு இங்க வலியுறுத்துகிறது. ரட்சிக்கப்பட்டிருக்கிறவர்கள் நாம் அநேகராக இருக்கிறோம். கிறிஸ்து எனக்காக மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், உயிர்த்தெழுந்தார் என்கிற எண்ணங்களை தங்கள் உள்ளத்திலே கொண்டவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள் என்று வேத வாக்கியங்களின்படி நாம் எல்லாரும் ரட்சிக்கப்பட்டுட்டோம். ரட்சிக்கப்பட்டிருக்கிற நாம் எல்லாரும் ஒரே கேட்டகரியில வாழ்கிறோமா என்று பார்த்தால் இந்த வசனம் வேறு பிரிக்கிறது. இந்த வசனம் மிக சிறப்பாக கிறிஸ்துவுக்கென்று நாம் பிழைத்திருப்பதற்காக நாம் மரித்தோமா, அல்லது என்னுடைய சுய லாபத்துக்காக, என்னுடைய வாழ்க்கைக்காக, என்னுடைய பர்சனல் கெப்பாசிட்டி உயர்த்தப்படுவதற்காக கிறிஸ்து எனக்கு மரித்திருக்கிறாரா என்று ரெண்டு குரூப்பை இந்த வேதம் பிரிக்கிறது. இன்னைக்கு உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற கிறிஸ்தவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் பெருத்த அநியாயத்தையும் திருடும் பொய்யும் புலமும் மற்றவருடைய வாழ்வை கெடுப்பதற்காகவும் மற்றவனை குறை சொல்லுவதற்காகவும் மற்றவனை வெட்டி வீழ்த்துவதற்காகவும் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லுகிற ரட்சிப்பின் பாத்திரங்களாக இன்னைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
இன்னொரு கூட்டம், நான் இப்படிப்பட்ட பாவ வாழ்க்கையில இருந்த என்ன தேவன் மீட்டு எடுத்துட்டு இருக்கிறார், இனி டோட்டலா நான் செய்து வந்த சகல அநியாயத்தையும் விட்டுட்டு நான் ஆண்டவருக்காகவே எதுக்கு மரித்தார்? அவர் மரித்தது எதற்கு? திருடு, பொய், கொலைகள், மற்றவனை வீழ்த்துவது, குறை சொல்லுவது, குடும்பத்தை நல்லா இருக்க குடும்பத்தை பிரிப்பது, இப்படிப்பட்டவர்களுக்கு தானே இந்த பாவத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கு மரித்தார் அவரு. ஆனா அதையே செய்துட்டு இருக்கிற கூட்டம் என்ன செய்து? ரட்சிக்கப்பட்ட கூட்டத்தில் இருக்குது. இப்போ இந்த வசனத்தை வாசிக்கிற உங்களுக்கு புரியும் எத்தனை கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துவுக்காக வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை நீங்க அடையாளம் கண்டு கொள்ளலாம். எத்தனை கிறிஸ்தவர்கள் தேவனுக்காக பிழைத்திருக்கும்படி, ஏன் அவர் மரித்தாரே, எதுக்காக மரித்தார், அந்த குணாதிசயத்துல நான் இருக்கக்கூடாது என்பதற்காக வாழ்ந்து கொண்டிருக்கிற கிறிஸ்தவர்களை நீங்கள் அடையாளம் காண்கிறவர்களா இருந்தாதான் நீங்க ரட்சிக்கப்பட்டவர்கள் என்று வேதம் சொல்லுது. உங்களுக்கு இதை கண்டுபிடிக்க முடியல, நீங்களும் அந்த சாயல்ல வாழ்ந்து கொண்டிருப்பீர்களானால் இன்றைக்கு உங்க ரட்சிப்பின் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுங்க. மாற்றலைன்னா உங்க வாழ்க்கையில நீங்க கிறிஸ்துவை எப்படி கொலை செய்து மரிக்க வச்சீங்களோ அந்த வேலையை இன்னைக்கு கிறிஸ்தவனுக்கும் கொலை செய்றீங்க, கிறிஸ்துவ அல்லாதவனும் நீங்க கொலை செய்றீங்க. ஆனா நீங்க யார் வெளியே எப்படி சொல்லிக்கிறீங்க? நான் ரட்சிக்கப்பட்ட விசுவாசி. இப்ப இந்த வேதவசனம் இப்ப நான் சொல்லி கொடுத்திருக்கிற ஒரு பக்குவமான ஒரு பாடத்திட்டத்தை இப்ப வாசிப்போம், உங்களுக்கு புரியும். கிறிஸ்துவினுடைய அன்பு எங்களை நெருக்கி ஏவுகிறது, ஏனென்றால் எல்லாருக்காகவும் ஒருவரே மரித்திருக்க எல்லாரும் மரித்தார்கள் என்று. எல்லாரும் மரித்தார்கள். நம்ம வாழ்ந்திருக்கிற பொழுது எவன் எவன் கெட்டவனோ, நானே கெட்டவன், இப்ப நானும் கூட மரிச்சிட்டேன் அப்படின்னு நீங்க நினைக்கணும். அப்ப அவருடைய அன்புல இருப்பீங்க. அடுத்த வசனம் மிக அழகா சொல்லி இருக்க சொல்லுகிறது, பிழைத்திருக்கிறவர்கள், நீ மரித்திருக்கிறியா பிழைத்திருக்கிறியா? உன் குணம் மாறலன்னா நீ கிறிஸ்து உனக்காக செத்ததில்லை, நீயே செத்தவனா பாவத்துக்கு அடிமையா இன்னும் இருந்துட்டு இருக்கிற. கிறிஸ்து உனக்காக மரித்திருக்கிறார் என்று நீ விசுவாசிப்பாயானால் இப்ப நீ பிழைத்தவனா மாறுகிற. விளங்குதுங்களா? இது வந்து ஒரு ஸ்கூல் பாடத்திட்டமோ ஸ்கூல்ல படிச்ச கணக்கோ அந்த ஆங்கிள் கிடையாது வேதம். இது டோட்டலி டிஃபரண்ட். இப்போ வேதம் நம்மளை சொல்லுது, ஒருவேளை நீ பிழைத்திருக்கிறவர்கள் என்று நீ நினைப்பாயானால் இனி தங்களுக்கென்று பிழைத்திராமல், தங்களுக்கென்று என்ன, உனக்குள்ள இருக்கிற செல்பிஷ் குணங்கள். நான் எவனையாவது குறை சொல்லிக்கிட்டு இருக்கணும், யாரையாவது குறை சொல்லணும், யார் பேரையாவது கெடுக்கணும், என் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை நன்மைக்கு எதுவா ஒண்ணு கூட இருக்கக்கூடாது, எல்லாம் கெட்டது கெட்டது கெட்டதுக்கா இருக்கணும். ஆனா என்னை பார்க்கிறவங்க, அவர் பரிசுத்தவான், அவர் சொன்னா சரியாதான்பா இருக்கும், அவர் இவனை பத்தி குறை சொல்றாரு, சரியான மேட்டர் தான் அவர் சொல்றாரு, அவருக்கு தேவன் வெளிப்படுத்தி இருப்பார். எது நீங்களே பிழைத்தில்லைன்னா மரித்திருக்கிறவன் சொல்லுகிற வார்த்தை பிழைத்திருந்தும் உலகத்துல உயிரோட தான் இருப்பான் அவன். ரட்சிக்கப்பட்டவன் பேர் மாத்திருப்பான். அவனுக்கு சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோன்னு எரிகிற சூளையில அவன் பிழைத்திருக்கிறவனாக இப்போ அவன் சொல்லுவான், நான் ரட்சிக்கப்பட்டிருக்கேன் பிரதர். ஆனா அவன் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை எல்லாம் மரித்து போன வார்த்தையை மற்றவர்களை குறித்து குற்றமும் குறைகளும் மற்றவருடைய வாழ்வை கெடுப்பதிலுமே இருப்பான். ஆகவே இங்கே வேதம் சொல்லுகிறது, ஒருவேளை நீங்களும் நானும் பிழைத்திருக்கிறோம் என்று நாம் சிந்திப்போமானால், உண்மையான பிழைத்திருக்கிற அனுபவம் என்ன? பிழைத்திருக்கிறோம், இனி தங்களுக்கென்று பிழைத்திராமல் தங்களுக்காக மரித்து எழுந்தவருக்கென்று பிழைத்திருக்கும்படி அவர் எல்லாருக்காகவும் மரித்தார் என்று நினைத்து நாம் நிதானித்திருக்கப்பட வேண்டும். சோ இனி நீங்க கிறிஸ்துவுக்குள் பிழைத்தவர்கள் என்று நீங்க சொல்லுவீர்களானால், எல்லாருக்காகவும் மரித்தாரே இயேசு, அது எதுக்குன்னு ஒரு பட்டியல் இடுங்க. உன் நண்பரை பத்தி நீ குறை பேசுறியா? உன்னை வாழ வைத்தவர்களை குறித்து நீ குறை பேசுகிறையா? உனக்கே தானம் தர்மம் பண்ணியிருப்பார் அவர், அவரை குறித்து நீங்க குறை பேசுறீங்களா? உங்களுக்கு தன் சாப்பாடை விட்டுட்டு சாப்பாடு கொடுத்திருப்பார், அவரை குறித்து நீங்க குறை பேசுறீங்களா? நீங்க மரித்தவர்களுக்கென்று பேசுகிறவர்களாய் நீங்க இருக்கிறீங்க. மரித்த இயேசுவுக்கு நீங்க பேசல. யார் மரித்தவர்கள்? சத்தியத்துக்கு விரோதமாய் பேசுகிறவர்கள்லாம் யாரு? எல்லாருமே மரித்தவர்கள். அந்த வார்த்தையை தான் நீ பிழைத்திருக்கிற, நீ பேசுற. அப்போ தேவ ஜனமே, தேவனுடைய அன்புல உனக்கு கொஞ்சமும் அதுல பங்கு கிடையாது. Not even a single piece. சின்ன எள்ளளவு கூட உனக்கு பங்கு இல்லை. ஆனா கிறிஸ்தவன் என்று சொல்லிக் கொண்டிருப்பாயானால் நியாய தீர்ப்புல ஒருவேளை அவருடைய இரக்கம் பெருசுதான், ஒருவேளை உன் மேல அந்த இரக்கத்துக்கு தேவனாலே பங்கு கொடுக்க முடியலன்னா, நல்லா விளங்குதுங்களா? We have to be very careful. நம்ம நம்முடைய வாழ்வாதாரங்கள், இந்த வாயின் வார்த்தைகள் பேசப்படுகிறவைகள், இது பேசுதுன்னா இருதயத்தின் நிறைவு தான் உள்ளது. அப்ப டோட்டலா நாம கண்டம்டு பர்சனா இருக்கிறோம். ஸோ வேத வாக்கியங்கள் நமக்கு எதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால், to renew our mind.
நம்முடைய மைண்டை பெர்ஃபெக்ட் பண்ணிக்கிறதுக்காக தான் நம்மளை அழைத்திருக்கிறார். ஒருவேளை தேவ ஜனமே, ஒருத்தன் உன்னை பத்தியே ஒருத்தட்ட குறை சொல்றான், உன்னை பத்தி குறை சொல்லுவங்கிட்ட இன்னொருத்தன் ஆமாம் பிரதர் அப்படின்னு சொன்னாலே அவனை விட பெரும் குற்றவாளியாக நீ இருக்கிற. ஏன்? அவன் வார்த்தைக்கு நீ நியாயம் தீர்க்கிறவனா? உனக்கு என்ன புரிஞ்சுது? நீ அவன் சொன்ன சொல்லுக்கு நீ நியாயம் தீர்ப்பாயானால் உனக்கு வருகிற ஆக்கினை மிக பயங்கரமாக இருக்கும். சோ பிழைத்திருக்கிறவர்கள் இனி உங்களுக்கென்று பிழைத்திராமல் உங்களுக்காகவே மரித்தாரே, நீ நல்லவன் என்று சொல்லி மரித்தாரா? அவருடைய தண்டனை மிகுதி. அந்த தண்டனை சாயல்ல தான் நீயும் நானும் பிழைத்திருந்து நமக்குள் இப்படிப்பட்ட சாயல் இருக்கக்கூடாது என்பதற்காக கிறிஸ்து இயேசு மரித்தவராய் மாறினார். அடக்கம் பண்ணப்பட்டவராய் தன்னை ஒப்பு கொடுத்தார். அவருடைய நீதி விளங்கும்படி பரிசுத்த ஆவியானவர் அவருக்குள் பிதாவாகிய தேவன் செலுத்தின பொழுது அவர் பரிசுத்தமாய் இருந்ததுனாலதான் பரிசுத்த ஆவியானவரும் அவரும் ஒன்னா சிங்கரைஸ் ஆனாங்க. அவர் எழுந்தார் நீதியின் நாமத்தினாலே. தேவ ஜனமே, பிழைத்திருக்கிறவர்கள் we have to be very careful. ஒரு கம்ப்யூட்டர்ல என்ன ஃபீட் பண்ணியிருக்கணுமோ, அவர் எந்த சுதியில ரெண்டு சுதியா மூன்று சுதி நாலு சுதியில அதை கட்ட கட்டியிருப்பார். ஆனால் அதை தட்டும் போது அந்த நான்காவது சுதியில தான் அது வரும். நீ எதனால் கட்டப்பட்டிருக்க? உன் கம்ப்யூட்டர் ஒருவேளை ஓல்டு கம்ப்யூட்டர் ஓல்டு வெர்ஷன்ல இருக்கா? நீ தொட்டனா அது ஓல்டு வெர்ஷன் தான் அது பிரதிபலிக்கும். இல்ல நியூ ஃபாண்ட், இல்ல புதிய அதுல செலுத்தப்பட்டிருக்கிற அந்த சாஃப்ட்வேர் அது புதுமையாக இருக்குமானால் நீ தட்டுகிற பொழுது அந்த புதுமையை தான் அது வெளிப்படுத்தும். ஆகவேதான் ரோமர் பன்னிரெண்டு ரெண்டுல நாம அடிக்கடி இந்த வசனத்தை நிறைய ஆராய்ந்திருக்கிறோம். வேதம் சொல்கிறது, நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் என்னென்று பகுத்தறியத்தக்க உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே தான் நீங்க மறுரூபமாக முடியும். இல்லைன்னா ஓல்டு பர்சன் தான் நீங்க. ஒரு புதிய நாமம் உங்களுக்கு வேணா ஒரு பேர் கொடுக்கப்பட்டிருக்கலாம், பட் நாம கிறிஸ்துவுடைய சாயல்ல இருக்க முடியாது. ஸோ பிழைத்திருக்கிறவர்கள், ஒருவேளை இன்னைக்கு நம்ம சபைக்கு வரோம், யூடியூப்ல இதை பலர் பார்க்கலாம். நான் புதிய மனிதனாக பிழைத்திருக்கிறேனா இல்ல பழைய மனிதனுடைய சாயலை தரித்து புதிய மனிதனை போல நான் ஆக்ட் கொடுக்கிறேனா? ஸோ நம்முடைய இருதயத்தையும் நம்முடைய வாயின் வார்த்தைகளையும் ஒரு கம்ப்யூட்டர்ல லேட்டஸ்ட் டெக்னாலஜி என்ன வருதோ அதை ஃபீட் பண்ணாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுல உள்ள ஒரு கம்ப்யூட்டர் ஃபீடிங்கில் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சினுடைய வேர்ஷன் பார்க்கவே முடியாது.
ஆக தேவ ஜனமே, கிறிஸ்துவுக்குள் வந்திருக்கிற நீங்களும் நானும் எதை சார்ந்தவர்களாய் பிழைத்திருக்கிறோம் என்பதை நிதானித்து பாருங்கள். இல்லைன்னா நீங்க எதை செய்தீங்களோ அந்த சிலுவையை நாம் சுமக்க வேண்டியதுதான் வரும். தேவன் இந்த பூமியிலே ஒவ்வொரு நீதிமானையும் சரி கட்டுகிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. ஸோ இன்னைக்கு உங்க உங்க வாழ்க்கையில பற்றாக்குறையும் கடன் பாரங்களும் பிரச்சனைகள் இருக்கிறது என்றால் நீங்கள் பிழைத்திருக்கிற உங்களுடைய சாயல் என்னும் கிறிஸ்துவின் சாயலுக்குள் வரல. உங்க பிரச்சனையை சுமந்து தீர்த்துட்டார். என்னைக்கு? ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக தீர்த்தாச்சு. பல கிறிஸ்துவின் சாயலுக்குள்ள மனிதர்களை பல ஆண்டுகள் அவர் உருவாக்கிட்டே தான் இருக்கிறார். இன்னைக்கு நமக்கு அப்புறம் இன்னொரு சந்ததி வந்தாச்சு, அந்த சந்ததிக்கு அப்புறம் இன்னொரு சந்ததி வந்தாச்சு, அந்த சந்ததிக்கு அப்புறமா இன்னொரு சந்ததியை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனா எந்த சந்ததிக்குள்ளும் ஒரு பரிபூர்ணத்தை நாம் இன்னும் பார்க்க முடியவில்லை. ஆனால் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது, நீங்கள் இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் என்னென்று பகுத்தறியத்தக்கதாய் உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே தான் நீங்க மறுரூபமாக முடியுமே தவிர வேற எந்த விதத்திலையும் மறுரூபமாகவே முடியாது. It will be act actions. இங்க இருக்கிற நிறைவு இந்த வாய் பேசுகிறது என்றால் இதுவும் வாய் பேசுறதும் ஒன்னா இருந்தா நீங்க கிறிஸ்துவுக்குள் பிழைத்திருக்கிறீங்கன்னு அர்த்தம். கிறிஸ்து மரித்ததை நீங்கள் ஏற்றுக்கொண்டு பிழைத்திருக்கிறீங்கன்னு அர்த்தம். இது வேற, வாய் பேசுறது வேற, உங்க நடைமுறை வாழ்க்கை வேற, உங்க நடைகள் வேறன்னா இந்த உலகத்தோட ஒத்த வேஷத்தை நீ பெர்ஃபெக்டா மக்கள் மத்தியில மாய்மாலப்படுத்தி கொண்டிருக்கிற கிறிஸ்து ரட்சிக்க எனக்கு இறங்கினார் என்கிற வார்த்தையை கொண்டு டோட்டல் டூப்ளிகேசிலிருந்து ஒருவேளை நம்ம இன்னைக்கு நம்மளுக்குள்ள ஆமாம் பாஸ்டர் நீங்க சொல்றது சரிதான், எனக்குள்ள மாற்றங்கள் இருக்கிறதை மாற்றிப்பட வேண்டும் என்று நீங்க இன்னைக்கு திருந்தினீங்கன்னா உங்க வாழ்க்கை இன்னைக்கு நீங்க பெர்ஃபெக்ட்னஸை பார்க்கலாம். தேவ ஜனமே, இனியும் மாய்மாலத்தினுடைய உச்சக்கட்டத்துக்கு என்னை நான் ஒப்பு கொடுத்துக்கிறேன்னு சொல்லி உங்களை நீங்க உச்சக்கட்டத்துக்கு அப்படி வேஷத்துல தரித்திருப்பீர்களானால் தேவன் மரித்த சாயல் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. ரெட் கலர் பேனா இருக்கிறதுனால அந்த பேனா ரெட் கலரா எழுதாது. அது உள்ள பிளாக் இங்க் இருந்தா அது பிளாக்ல தான் எழுதும். ஒயிட் கலர்ல இருக்கிற பேனா அழகா அது ஒரு கலர் எழுதுன்னு சொல்லி வெள்ளை கலர் வச்சு இல்லை, உள்ள என்ன இருக்கோ அதுதான் அந்த எழுத்துக்கள். அதே போல தேவ ஜனமே, யாரை வேணா நம்ம ஏமாத்தலாம், சத்தியத்தை உங்களால் என்னால் ஏமாற்ற முடியுமா? ஸோ நாம் ஒவ்வொரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டும் தேவனுடைய ஜட்ஜ்மெண்ட்ல இருக்கிறோம்.
ஸோ ஆண்டவருக்குள்ளாக நன்மை செய்கிறவராய் அவர் சுற்றி திரிந்தாரே. உன்னால என்னால முடிஞ்ச நன்மை அவருக்காக செய்யலாம். நாலு பேருக்காக ஜெபிப்போம், மற்றவனுடைய வாழ்வாதாரத்துக்காக ஜெபிப்போம். உனக்கே துரோகம் பண்ணியிருப்பான், அவனுக்காக ஜெபிங்க. பொறாமையில உன் வாழ்க்கை கெடுத்திருப்பான், அவனுக்காக ஜெபிங்க. உன் நேரம் உனக்காகவே பழைய வெர்ஷன் உள்ள கம்ப்யூட்டர் போல உங்களுக்காகவே ஜெபிச்சு கொண்டு இருக்காதீங்க. உங்களுக்கு ஒரு நிமிஷம் ஜெபிச்சா போதும், மீதி ஐம்பத்தொம்போது நிமிஷம் கெட்டு போயிறவங்களுக்காக ஜெபிச்சு பாரு. உன்னை சுற்றி நல்லவங்க மாறிக்கிட்டே வருவாங்க. நீ அவங்களுக்காக ஒரு நிமிஷம் தான் ஜெபிக்கிற, உனக்கு ஐம்பத்தொம்போது நிமிஷம் ஜெபிக்கிற. நீ சேற்றில் விழுந்தா நீ நீயா இருப்பா, நான் சேறு சேறு தான். அந்த சேற்று தண்ணீரே நீ சுகப்படுத்துறதுக்கு நீ செயல்படுத்தி பாரு, அது ஒரு மகிமையான ஒரு வாட்டரா மாறும். நீ அதில் நீந்தி பாரு, நீ வித்தியாசமாக இருப்ப. ஸோ உன்னை சுற்றுப்புறத்துக்காக நீ உன்னை ஒப்படைக்கிறதுக்கு தான் கிறிஸ்து இந்த உலகத்துக்காக ஒப்படைக்கப்பட்டார். நாம் அந்த சாயலை தரிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.